கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக உபாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்றார். பிரியமானவர்களே, நமது இந்த கிறிஸ்தவ தேவ பக்திக்குரிய வாழ்க்கையில கொஞ்ச காலங்கள் மிகுந்த போராட்டங்களை சந்தித்துட்டு வருவோம். எதற்காக என்று சொன்னால், நாம் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு, கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிற நன்மைகளை சுதந்தரிப்பதற்கு போராடி கொண்டிருப்போம். ஜெபத்துல போராடுவோம், ஆவியில் போராடுவோம், மனிதர்களோடு போராடி கொண்டிருப்போம். சில நேரத்துல ராக்காலத்துல ஆமென் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசோடு கூட போராடி கொண்டிருப்போம். அப்படி போராடி கொண்டிருக்கிற காலங்கள் எல்லாம் நமது மனதுல அமைதல் இருக்காது. சில சஞ்சலங்கள், வருத்தங்கள், தவிப்புகள், ஏக்கங்கள் இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் ஆசீர்வாதமாய் இந்த தேசத்தை சுதந்தரிப்போம், சமாதானத்தோடு இந்த பூமியில வாழ்வோம் என்கிற நம்பிக்கை முழுமையாக இருக்காது. நம்பிக்கை இருக்கும், சில நேரம் நம்பிக்கை அற்று போகும். ஆனா தேவன் தமது வார்த்தையை உறுதிப்பட நமக்கு அனுப்பி நம்மை திடப்படுத்தி, நீ போ, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று அவர் சொல்லி அனுப்பும் பொழுது பாருங்க, இருதயத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகிறது மட்டும் இல்லை, அந்த நன்மையை நாம் கண்டிப்பாய் சுதந்தரிப்போம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு பிரசங்கித்து கொண்டிருக்கிற என்னுடைய வாழ்க்கையில முப்பத்தி மூன்று வயது வரைக்கும் போராட்டங்கள், சஞ்சலங்கள், தவிப்புகள் காணப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் முப்பத்தி மூன்றாவது வயதுக்கு பிறகு இந்த பூமியிலே சமாதானத்தோடு தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க கர்த்தர் கிருபை தந்தார். எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான். அந்த நண்பனுடைய வாழ்க்கையில அவன் இருபத்தி மூன்று வயது வரைக்கும் ரட்சிக்கப்படாத ஒரு அனுபவத்துல இருந்தான். இருபத்தி மூன்றாவது வயதுல ரட்சிக்கப்பட்ட அனுபவத்துக்குள்ள வந்த பொழுது தேவன் அவனை இந்த பூமியில அவனுக்கென்று வைத்திருக்கிற நன்மையின் ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கும்படி கிருபை கொடுத்தார். எதற்காக அதை சொல்றேன்? என் நண்பனுடைய வாழ்க்கையில இருபத்தி நான்காவது வயதுக்கு பிறகு இந்த பூமிக்குரிய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அனுமதி கொடுத்த கர்த்தர் என் வாழ்க்கையில முப்பத்தி மூன்றாவது வயதுல அந்த ஆசீர்வாதத்தை தந்தார்.
தேவன் அவருடைய சுதந்திரத்தை, ஆசீர்வாதத்தை நமக்கு தந்து நாம் அதை ஆசீர்வாதமாய் சுதந்திரித்துக் கொள்கிற பாக்கியத்தை தரும் வரைக்கும் இருக்கிற போராட்டங்கள், புலம்பல்கள், கண்ணீர்கள், வேதனைகள் அதற்கு பிறகு இருக்காது. எனக்கு ஒரு நல்ல போதகரை தெரியும், சேலம் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் அவரோடு கூட எனக்கு நல்ல ஒரு ஐக்கியம் இருக்கிறது. ஊழியத்தின் பாதையில் பார்த்தீங்கன்னா, ஐயோ அவர்கள் கடந்து வந்த பாதையில் சந்தித்த போராட்டங்கள் சொல்ல முடியாதது. சில நேரம் எனக்கு ஃபோன் பண்ணுவார், பிரதர் ஜெபம் பண்ணுங்களேன், ஆண்டவர் என்னதான் என்னை குறித்து திட்டம் வச்சிருக்காருனாவது தெரிந்து கொள்வோம் பாரு. நான் சொல்லுவேன், ஏன் பாஸ்டர் உங்கள் கூட ஆண்டவர் பேசுவார்ல, உங்கள் கூட பேசாமையா இருக்காருனே. பிரதர் நிறைய காரியங்களை பேச தான் செய்கிறார், ஆனால் நான் ஒரு சமாதானமான அமெரிக்கையான ஒரு வாழ்க்கை வாழ முடியலையே அப்படின்னார். நான் யோசித்து பார்த்தேன், ஒரு தேவ மனிதன், அழைக்கப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர், கர்த்தருடைய மகிமையான ஊழியத்தை செய்கிறவர், தேவனுக்கென்று வைராக்கியம் பாராட்டுகிறவர். ஆனா அவர் சொல்றாரு, ஊழியங்கள் நல்ல மகிமையா நடக்கு, ஆனா ஒரு அமைதலான சந்தோஷமான ஒரு வாழ்க்கைங்கிறது இல்லை. ஒரு பக்கம் பிள்ளைக்கு பிரச்சனை, ஒரு பக்கம் மனைவிக்கு பிரச்சனை, ஒரு பக்கம் பொருளாதாரத்துல பிரச்சனை, ஒரு பக்கம் சரீரத்துல பிரச்சனை. அவரு ஒவ்வொரு காரியங்களை சொல்லும் பொழுது உண்மையிலே வருத்தமா இருக்கும். தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்று எழுதியிருக்கிறது, அப்போ யுத்தம் பண்ண மாட்டாராங்கிற கேள்விலாம் வரும். ஆனா பாருங்க, அவருடைய நாற்பத்தி நாலாவது வயதுல ஊழியத்தின் பாதையிலையும் குடும்பத்தின் பாதையிலையும் தேவன் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு பாருங்க. அப்படி கப்புன்னு ஒரு தூக்கு தூக்கி அவர் அந்த பட்டணத்துல ஒரு அசைக்க முடியாத ராஜா மாதிரி ஆண்டவர் வைத்தார். எதற்காக சொல்லுகிறேன், அப்பொழுது நான் ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். தேவன் ஒரு மனிதனுக்கு ஆமென் ஒரு தேசத்தை சுதந்திரிக்க, நன்மையை சுதந்திரிக்க, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வாசலை திறந்துட்டா அதுக்கு பிறகு சஞ்சலங்கள் தவிப்புகள் எல்லாம் ஓடிடும். பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் பிரசங்கிக்கிற கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ போய் தேசத்தை சுதந்திரித்துக்கொள். உன் முற்பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை நீ சுதந்திரிப்பாய் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை உங்க அப்பா அம்மா ஜெபிக்கும் போது சில வாக்குத்தத்தங்களை பெற்றிருக்கலாம். நீங்க ஜெபிக்கும் போது கூட பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு சில வாக்குத்தத்தங்களை பெற்று இன்றைக்கு வரைக்கும் அதை சுதந்திரிக்க முடியாம இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், நீ போய் அதை சுதந்திரித்துக்கொள். நிச்சயமா நீங்க ஆசீர்வாதமா இருக்கும்படி தேவன் அந்த நன்மையை உங்கள் கரத்துல தருவார். நம்ம ஜெபிப்போமா? தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல காலை வேளையிலும் உங்க பலத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். இத்தனை ஆண்டுகள் காத்திருந்து கண்ணீர் வடித்து போராடி கொண்டிருந்த உமது பிள்ளைகளின் வாழ்க்கையில நீர் நன்மையை, கிருபையை, ஆசீர்வாதத்தை, இந்த தேசத்தின் செழுமையை சுதந்திரிக்கும்படி கொடுக்க போகிற தயவுக்கு ஸ்தோத்திரம். உங்க நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். ராஜாத்தி, என் தேவ கிருபை உன்னை தாங்குகிறது மகளே. அவர் உனக்கு துணை நிற்கிறார். மணிகண்டன், கர்த்தர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். உன் வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலங்கள் மாறும். மனோகரன், கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறதை நீ காண்பாய். தகப்பனே, உமது பிள்ளைகளை நினைத்தருளுங்க, நன்மையால திருப்தியாக்குங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.